என் அன்பு தங்கமே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம். ஆனால் இன்று உனக்கு அது அத்தனை சுலபமாக கிடைத்திருக்கின்றது. எப்படி என் பிள்ளை உனக்கு மட்டும் இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விட்டது என் தங்கமே? ஏனென்றால் இந்த வராகிக்கும் உன் மீது அளவு கடந்த அன்பு இருக்கின்றது. இந்த அன்பினால் இன்று உனக்கு என்னுடைய ஆசிகளை மட்டும் கொடுக்க வரவில்லை, என் பிள்ளையினுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோராலும் பெற்றுவிட முடியாத இந்த ஆசீர்வாதத்தை நீ பெறுகிறாய் என்று தெரிந்ததுமே உன் மனது படுகின்ற சந்தோஷத்தை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? என் தங்கமே, உண்மையில் வசதி படைத்தவர்களுக்கோ, வாழ்க்கையில் பணத்தை வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கோ ஒரு பொழுதும் இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விடாது. தெய்வத்தை விலை கொடுத்து வாங்க நினைப்பவர்கள் ஒரு பொழுதும் தெய்வத்தின் அன்பினை பெற்றுவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஆனால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஆசிகள் முழுமையாக கிடைப்பதற்கு காரணம் என் குழந்தை நீ உன்னுடைய நிலையானது உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஒரே நிலைமையில் நீ இருந்து கொண்டிருப்பதுதான். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே ஒன்று போல இருப்பதுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தாலும் என் பிள்ளையின் மனநிலையில் எந்த மாற்றங்களும் வரவில்லை. தான் எப்பொழுதும் இருப்பது போல நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களைப் போல பணம் இருந்தால் ஒன்று போல, பணம் இல்லை என்றால் வேறு போலவும் ஒரு பொழுதும் உனக்கு நடக்க தெரியவில்லை. அது மட்டுமா என் பிள்ளை, கள்ளம் கபடம் இல்லாத மனது, யார் நமக்கு என்ன செய்தாலும் அது நல்லதற்குத்தான் என்று எண்ணி விடுகின்றாய். என் பிள்ளையே, இப்படி நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால்தான் எளிதாக எல்லோரும் உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். அதிகப்படியான ஏமாற்றங்களை வாழ்க்கையில் என் குழந்தை சந்தித்திருக்கின்றாய். யாரையும் நீ ஏமாற்றியது கிடையாது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என் குழந்தை நீ மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்துதான் வாழ்ந்திருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையிலும் என் பிள்ளை எந்த கெடுதலையும் செய்ய நினைத்ததும் இல்லை, ஒரு பொழுதும் செய்ததும் இல்லை. இப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வாழ்க்கைக்கு பலனாகத்தான் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பேன் என்று ஏற்கனவே உனக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றேன். அந்த வாக்குறுதியினை உன் தாயானவள் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. வராகி சாதாரணமாக எல்லோர் கண்களுக்கும் தெரிந்து விட மாட்டேன். வராகி அத்தனை சாதாரணமாக யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு அவர்கள் வேண்டியதை நிறைவேற்றி கொடுத்து விட மாட்டேன். எல்லாவற்றிற்கும் அவர்களினுடைய எண்ணங்கள் எனக்கு திருப்தியானதாக இருக்க வேண்டும். நான் நினைத்ததை மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் கொடுப்பது கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதையும் நான் செய்து கொடுப்பேன். ஆனால் அது நல்ல எண்ணங்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தாயானவள் அதனை நிறைவேற்றி கொடுக்க ஒரு நாளும் மறுக்க மாட்டேன். என் பிள்ளையே, அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றாள் இந்த வெற்றி வாராகி. என் தங்கமே, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த அன்பு, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விடாது. ஒரு பொழுதும் இந்த தாயானவளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து விடாது. என் பிள்ளைக்கு எது நல்லது, எது கெட்டது, எது எப்பொழுது தேவை என்று நான் உணர்ந்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆரம்பத்தில் எல்லாமே உனக்கு தோல்வியை கொடுத்ததாக தோன்றும். ஆனால் சில காலம் கடந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, அப்படி நீ முன்னேற்றத்தை ஒரு முறை பெறத் தொடங்கிவிட்டால் அதன் பிறகு எல்லாமே உனக்கு மனநிறைவாக மாறிவிடும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து விட்ட பிறகு வாழ்க்கையில் அதன் பிறகு மன நிம்மதிதானே. என் பிள்ளை, நீ அதை நோக்கி எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை அதிகமாக வைத்து கொள்ளாமல் நமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நம் தாயானவள் நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கை ஒன்றை மட்டும் கை கொண்டிருந்தால் போதும். நான் ஒரு நாளும் உன்னை தவிக்க விட மாட்டேன். என் பிள்ளையை நான் நிச்சயமாக கஷ்டத்தில் இருக்க விட மாட்டேன். என் பிள்ளை, நான் உனக்கு எப்பொழுதுமே நீ வேண்டியதை எல்லாம் செய்து கொடுத்து நீ கேட்கின்ற உதவிகளை எல்லாம் அவ்வப்பொழுது உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பு என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தீமை நடக்கிறது என்றால் அதை விட மிக பெரிய நன்மை ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னுடைய ஆசைகளை நீ பெற்றுக்கொண்ட பிறகு நீ எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் உன்னுடைய மனத்தெளிவை சரியாக கொண்டு அதை நீ முன்னோக்கி எடுத்து சென்று கொண்டே இரு.
நான் எல்லா நாளிலும் உன்னோடுதான் இருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் உன்னோடுதான் பயணிக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னோடு இந்த வராகி கை கோர்த்து நின்று கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளை, மனது என்பது எதை ஏற்றுக்கொள்கின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். அதுபோல நீ ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் தெளிவான விஷயங்களாக இருந்துவிட்டால் எதற்கும் நீ கலங்க வேண்டாம். எதற்கும் மனதிற்குள் குழப்பத்தை கொள்ள வேண்டாம். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ செய்வதை தைரியமாக செய். தவறு என்று தெரிந்தால் மட்டும்தான் அதில் நீ முழுமையாக இறங்கக்கூடாது. நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை செய்வதற்கு ஒரு நாளும் நீ கலக்கமடையாதே. எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நீ நடத்தி முடித்து காட்ட வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருக்கிறேன். இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கின்றது. அம்மாவின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்பதை தவிர வேறு என்ன உனக்கு தேவைப்படுகின்றது? இதற்கு மேலும் இந்த அம்மாவிடத்திலிருந்து எதையும் நீ எதிர்பார்ப்பாயானால் நிச்சயமாக உன் தாயானவள் என்னிடத்தில் நீ வெளிப்படையாகவே சொல்லிவிடு. அம்மா, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நீ வெளிப்படையாக சொல்லிவிடு. என் பிள்ளைக்கு எது நடக்கும் எது நடக்காது, எது கிடைக்கும் எது கிடைக்காது என்பதனை உன் தாயானவள் நான் தெளிவாக உனக்கு சொல்லியும் விடுவேன். நான் எதையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைத்து பேசுவதில்லை. அதை தருவேன் இதை தருவேன் என்று உனக்கு ஆசை வார்த்தைகளை சொல்வதில்லை. எது நடக்குமோ எது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்குமோ அதை மட்டும்தான் அம்மா எப்பொழுதுமே உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ நடப்பது எல்லாம் உடனடியாக நடக்கவில்லை என்று வருத்தமடைந்து உன்னுடைய செயல்களிலிருந்து பின் வாங்கி விடாதே. நடப்பது எல்லாம் மெதுமெதுவாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைத்தே தீரும். ஆரம்பத்தில் சோதனையை கொடுப்பது கடைசியில் அதுதான் உனக்கான மன நிறைவையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது என்ற சந்தோஷம் முதலில் இருக்க வேண்டும். வராகி நம் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் நம்மை அசைத்து விட முடியாது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தாயானவள் நம் வாழ்க்கையில் இருக்கின்றாள். அதனால் தெரிந்தும் தெரியாமலும் கூட நாம் எந்த தவறுகளையும் செய்து அவளை நம் வாழ்க்கையில் இருந்து அனுப்பிவிடக் கூடாது என்பதில் மிகுதியான கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். நீ கவனத்தோடு செய்கின்ற செயல்கள் எல்லாமே ஒரு நாள் உனக்கு முழுமையான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு என்றும் உனக்கு நிலையாக நிற்கும் வரை எந்த விதமான ஏமாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விடாது. ஏமாற்றத்தை கொடுப்பவர்கள்தான் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்களே தவிர எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லை. உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.